நாங்கள் உங்கள் ஓட்டுக்கானவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள். போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டில் அறியப்பட்ட யூடியூபராக இருக்கக்கூடிய மதன் கௌரி அவர்கள் 2 இன்டர்வியூ வெளியிட்டிருக்கார். ஒன்று தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களோடு, இன்னொன்று தமிழ் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோடு. இந்த 2 காணொலிகளையும் பார்த்த திராவிட ஹைனாக்கள் அவருடைய 9 துவாரத்திலையும் பச்சை மிளகாயை கொளுத்தி வச்ச மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திராவிட ஹைனாக்கள் மதன் கௌரியை கடிக்க துவங்கியிருக்கிறார்கள். மதன் கௌரி இயல்பிலேயே ஒரு திராவிட இயக்கத்துடைய ஆதரவாளர் போல அறியப்பட்டவர். திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு மாசத்துல தமிழ்நாடு முழுமைக்குரிய யூடியூபர்ஸ் எல்லாம் போயிட்டு இந்த கொரோனா நிதின்னு கொண்டு போய் கொடுத்தாங்க. அதுல மதன் கௌரியும் ஒருத்தர். அதை ஆர்கனைஸ் பண்ணவர் தமிழ் கேள்வி செந்தில்வேலு. அயன் கார்த்திகேயன்கிற திமுகவுடைய ஃபேக்ட் செக்கர் இருக்கார் இல்லையா, அவரோடும் மதன் கௌரி கொஞ்சம் நெருக்கமான நட்புறவு கொண்டவர். அப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்த கூட்டத்தில் ஒருவராக இருந்த மதன் கௌரியோடு இந்த திராவிட ஆதரவாளர் கூட்டம் எல்லாருமே நட்புறவோடு தான் இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை அவர்களையும் அண்ணன் சீமான் அவர்களையும் நேர்காணல் எடுத்தார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மதன் கௌரியை மிக மோசமான முறையில் ஆபாசமா இழிவா அவர் உருவக்கேலி என்பதை தாண்டி அவரை தனிப்பட்ட முறையில அட்டாக் பண்ண ஆரம்பித்திருக்கிறது திராவிட ஹைனாக்கள். நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், என் தமிழ்நாட்டு ஊடகங்கள், தமிழ்நாட்டு யூடியூபர்ஸ் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, திராவிட ஆதரவு கூட்டம், இவங்களை மட்டும்தான் நேர்காணல் எடுக்கணுமா? இவங்களை மட்டும் தான் இன்டர்வியூ பண்ணணுமா? இவங்களுடைய பேட்டி மட்டும் தான் வெளியே வரணுமா? ஏன் வேற தலைவர்களை பேட்டி எடுக்க கூடாதா? அண்ணாமலையுடைய கொள்கையில, கோட்பாட்டில், சித்தாந்தத்துல மாற்று கருத்து இருக்கலாம். அண்ணாமலையும் 4 பேர் யூடியூப்ல வீடியோ எடுக்கத்தானே செய்வான். அண்ணாமலையும் ஒரு பாஜக தலைவர் என்ற முறையில அவனும் பேட்டி எடுக்க, அவன் அவருடைய கருத்துல மாற்று கருத்து வைக்கலாம். அவர் கருத்து எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லலாம், இல்லை அவர் பேசுறது பொய்ன்னு சொல்லலாம். அதற்கு நீங்க உங்க உதயநிதி ஸ்டாலின் பேட்டி எடுத்து போடலாம். அண்ணாமலை இப்படி பேசியிருக்காரு, அண்ணாமலை இப்படி கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி உங்க தலைவர் ஐயா ஸ்டாலின்ட்ட நீங்க பேட்டி எடுத்து போடலாம். இப்ப அண்ணன் சீமான் அவர்களுடைய பேட்டியில அவர் ஒரு கருத்து வைக்கிறாரு, அந்த கருத்துக்கு மாற்று கருத்து நீங்க சொல்லலாம். அண்ணாமலையும் சீமானை மட்டும் தான் பேட்டி எடுப்பியா, ஏன் எங்க கட்சி தலைவர்களும் பேட்டி எடுக்க மாட்டியான்னு கேட்கலாம். இதே மதன் கௌரி அண்ணாமலை அவர்களையும் அண்ணன் சீமான் அவர்களையும் மட்டும் பேட்டி எடுக்கல, கனிமொழி அவர்களையும் எடுத்திருக்காரு. அதே போல அதிமுகவை சார்ந்த ஒருத்தரையும் பேட்டி எடுத்திருக்காரு. அது அடுத்தடுத்த நாட்களே வெளியாக போகுதுன்னு சொல்றாங்க. அதாவது 4 கட்சி போட்டி போடுறாங்க, 4 அணி. அந்த 4 பேரையுமே அவர் பேட்டி எடுத்து அந்த 4இல் எது சிறந்த தலைவர்களோ அதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். 4 பேரும் அவங்களுடைய கருத்தை பதிவு பண்றாங்க. ஒரு யூடியூபராக அவர் தன்னுடைய யூடியூப்புக்கும் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாரு. ஒரு அரசியல் பார்வையாளராக, ஒரு இளைஞராக, ஒரு வாக்காளராக இந்த 4 கட்சி கூட்டணி கட்சியுடைய தலைவர்களையும் அவருடைய முதன்மை பொறுப்பாளர்களையும் பேட்டி எடுத்து மக்களுக்கு சொல்றாரு. கிட்டத்தட்ட 73 லட்சம் சப்ஸ்கிரைபர் இல்ல 7.3 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வைக்கக்கூடிய ஒரு யூடியூபர் 8 வருஷமா யூடியூப்ல இருக்காரு, 2700 காணொலிகள் வெளியிட்டு இருக்காரு. அவர் இதுவரைக்கும் ஒரு பொது கருத்துக்கள், சமூக கருத்துக்கள், அதே போல வந்து ஜென்ரலா உள்ளது, உலக நடப்புகள், நாட்டு நடப்புகள் எல்லாத்தையும் பேசுறாரு. அவர் ஒரு அரசியல் விமர்சகரும் இல்லை, அரசியல் பார்வையாளரும் இல்லை, பத்திரிகையாளரும் இல்லை, ஊடகரும் இல்லை, ஒரு காமன் மேன், ஒரு பொதுவான கருத்தை பேசக்கூடிய யூடியூபர். நானே அவரை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். எப்போ இந்த பாபர் மசீதி குறித்து அவர் பேசிய பொழுது, அயோத்தி ராமர் கோயில் குறித்து பேசிய போது விமர்சனம் பண்ணிருக்கோம். பிபிசியுடைய டாக்குமெண்ட் குறித்து அவர் பேசிய போது விமர்சனம் பண்ணிருக்கோம். புரியாம தெரியாம பேசாதீங்க, எதையும் முழுமையாக ஆய்வு செய்துட்டு பேசுங்கன்னு சொல்லி கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறோம். ஆனா அவர் பேசவே கூடாது, அவர் யாரும் பார்க்க கூடாது, அவர் பேசினாலே அவர் கேவலமானவர், அசிங்கமானவர், அவமானமானவர், அவர் பணத்துக்காக தான் பேசுறாரு அப்படின்னு சொல்றது போல ஒரு கேவலமான அரசியல் எதுவும் இல்லை. திமுகவுடைய கூட்டம், இந்த திராவிட ஆதரவு கூட்டம் தங்களை முற்போக்குவாதிகளாக, தங்களை பகுத்தறிவாதியாக, தங்களை வந்து எல்லாவற்றையும் சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவத்தை போற்றக்கூடிய மனிதர்களாக காட்டுறாங்க கொள்கை ரீதியா. ஆனால் நடந்து கொள்வது முற்றிலும் வேறு. ஒருவனுடைய கருத்து சுதந்திரம் என்பது அவன் பேசுவதற்கும் எழுதுவதற்குமான எல்லா உரிமையும் இருக்கிறது. அண்ணாமலையை பேட்டி எடுக்கும் உரிமை இருக்கு, அண்ணன் சீமானை பேட்டி எடுக்கும் உரிமை இருக்கு, கனிமொழி அவர்களையும் பேட்டி எடுத்திருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா அவரையும் எடுக்க தயாரா இருக்காரு. ஆனால் எப்படி நீ அண்ணாமலையை பெற்றிருக்கலாம், அண்ணாமலைட்ட பணம் வாங்கி தான் எடுத்துட்ட, எப்படி சீமான்ட்ட பெற்றிருக்கலாம், சீமான்ட்ட பணம் வாங்கிட்டு தான் எடுத்துட்டேன்னு சொல்ற மாதிரியான ஒரு கருத்து சுதந்திரம் முடக்கம் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இருக்க முடியாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கும். மதன் கௌரி ஒரு யூடியூபர். அவர் வந்து ஒரு அரசியல் விமர்சகர் இல்ல, அவர் ஒரு பத்திரிகையாளர் இல்ல, அவர் ஒரு ஊடகவியலாளர் இல்ல. ஒரு கடுமையான கேள்விகளை, கடுமையான எதிர் விமர்சனங்களை வந்து ஒரு தலைவர்கிட்ட வைக்க முடியாது. அவர் ஒரு சாதாரண ஆளா ஒரு பொது வழியில அவர்கள் மீது வைக்கப்படுகிற விமர்சனங்களை ஒரு கேள்வி அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் நிறைய விமர்சனங்களை தான் முன் வச்சார். உங்க மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இந்த விமர்சனம் வைக்கிறாங்களே அப்படின்னு சமீபத்தில் அந்த ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு பாட்டு கூட விமர்சனமானது, அதை கூட அவர் கேள்வியாக கிடந்தார். அதே அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய பாணியில ரொம்ப இயல்பா பதில் சொன்னார். அந்த அண்ணன் சீமானுடைய நேர்காணலை பார்க்கும்போது எத்தனையோ நேர்காணல் அண்ணன் சீமான் கொடுத்திருக்காங்க, எத்தனையோ பேட்டி கொடுத்திருக்காங்க. ஆனால் மதன் கௌரி கூட கொடுத்த அந்த நேர்காணல் ரொம்ப இயல்பா இருந்தது, ரொம்ப சாதாரணமா இருந்தது. ஒரு அடி எப்பவுமே அண்ணன் சீமான் வந்து மேடையில பேசினாலும் சரி, 1-to-1 டிஸ்கஷனா இருந்தாலும் சரி, அது பேட்டியோ நேர்காணலோ பத்திரிகையாளர் சந்திப்போ எல்லாத்துலயும் ஒரே இயல்பு நிலையில எப்போதுமே இருப்பாரு. அதாவது மேடைக்கு முன்னாடி ஒரு குரல், மேடைக்கு பின்னாடி ஒரு குரல், மைக்கில் ஒரு வாய்ஸ், மைக்குக்கு பின்னாடி ஒரு வாய்ஸ், ரூம்ல பார்க்கும்போது ஒரு மாதிரி பேசுறது, மைக்கில் வேற மாதிரி பேசுறது, அப்படி நான் சீமான் பேச மாட்டாரு. இயல்புல தான் எப்படி இயல்பு அப்படி பார்க்கும்போது அதே ஃபயர்ல தான் இருப்பாரு, அதே மொழிப்பற்று, அதே சித்தாந்த தெளிவு, அதே போலதான் மேடையில் இருப்பார். அப்படிதான் மதன் கௌரியும் ரொம்ப இயல்பா, ரொம்ப சாதாரணமா தன்னுடைய போக்கில் ஒரு இன்டர்வியூ அவர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது. இன்னொன்று, அந்த காணொலியை இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் நினைக்கிறேன். 8 மணி நேரத்துல 7,50,000 பேர் பார்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 மில்லியனை நோக்கி 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த வீடியோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங் 5ல இருக்குது அண்ணன் சீமானோட இன்டர்வியூ. அதே போல அண்ணாமலை கூட எடுத்த இன்டர்வியூ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. இதை பார்த்து விட்டு திராவிட ஹைனாக்களுக்கு பொறுக்க முடியல. இப்படி ரெண்டு பேரையும் இந்த தேர்தலுக்கு 2 நாள் இருக்கும்போது எடுத்து போட்டு ஒரு ஹைப்பை ஏத்துறானே, அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் ஒரு பொதுவா எல்லாத்தையும் எடுத்திருக்காரு, அடுத்தடுத்த நாட்கள் அதை வெளியிடுவாரு. ஆனா அதற்கு முன்னாடியே ஆர்வ கோளாறா எப்படி அவர்கிட்ட போய் எடுக்கலாம், எப்படி இவர்கிட்ட போய் எடுக்கலாம், அது அவனுடைய உரிமை. யார்கிட்ட எடுக்கணும் யார்கிட்ட ரிலீஸ் பண்ணுங்கிறது அவருடைய உரிமை. எல்லாருடைய உரிமைக்காக குரல் கொடுக்குறேன்னு சொல்ற திமுக கூட்டம் ஒட்டுமொத்தமாக மதன் கௌரியை கடித்து கொண்டிருக்கிறது. மாமன் படத்துக்கு வரிசையா உட்கார்ந்து ஒவ்வொரு சேனலா போயிட்டு தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞரணி செயலாளர் வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு. அவருடைய இன்டர்வியூல யாரும் வேங்கை வயல்ல மலம் கலந்து ஒரு வருஷம் ஆகுதே, இன்னும் ஏன் நீங்க அதை கண்டுபிடிக்கல? வேங்கை வயல்ல மலம் கிடந்ததை கண்டுபிடிக்காத வேங்கை வயலுக்கே சமூக நீதி வாங்கி தராது நீங்க இந்த படத்திலேயா சமூக நீதி வாங்கி தர போறீங்க அப்படின்னு யாரும் கேள்வி கேட்கல. அதே போல உங்க கட்சியில பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா, நீங்க எல்லாம் பொது தொகுதியில் நிக்கலாமா என்று கேட்ட நீங்கள் படத்துல மட்டும் சமூக நீதி பேசுவது சரியா அப்படின்னு யாரும் கேள்வி கேட்கல. அதே போல நீங்கள் 21 பாராளுமன்ற உறுப்பினர்களை இப்ப நிப்பாட்டிருக்கீங்க. இந்த 21 பாராளுமன்ற உறுப்பினர்களை ஏன் குறிப்பிட்ட சமூகங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது? ஏன் திமுக பொது தொகுதியில ஆதி தமிழர்களை, ஆதி தமிழ் குடிகளை, ஆதி திராவிடர்களை நிறுத்துவதில்லை அப்படின்னு யாரும் கேள்வி கேட்கல. ஆனா அந்த படம் குறித்து பேசப்பட்டது, அவருடைய உடை குறித்து பேசப்பட்டது, அவரும் இயல்பா பேசுற மாதிரி பேசி ஃபன்லாம் பண்ணி காமெடிலாம் பண்ணி அதை திமுகவுடைய கூட்டம் பயங்கரமா ப்ரொமோட் பண்ணி சமீபத்தில் நாங்கள் பார்த்த இன்டர்வியூலேயே ஆகச்சிறந்த இன்டர்வியூ தான். ஒரு பத்திரிகையாளர்கிட்ட, ஒரு ஊடகவியலாளர்கிட்ட, ஒரு பிரஸ்ல ரொம்ப இயல்பு மொழியில உதயநிதி ஸ்டாலின் பேசுவது கொண்டாடத்தக்கதுன்னு சொல்லி திமுக இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் கொண்டாடி தீர்த்தாங்க. உதயநிதி பேசினா காதுல அவங்களுக்கு தேன் ஊத்துன மாதிரி இருக்கும், ஆனா மற்ற தலைவர் பேசினா காதுல சுண்ணாம்பு ஊத்துன மாதிரி இருக்கும். மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்களும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ, ஒரு வாக் பண்ணி ஒரு வாக்கின் இன்டர்வியூ போல. அந்த இன்டர்வியூல முதல்வர் எவ்வளவு இயல்பா பேசுறாரு. ஒரு கருங்காலி கட்டையை வச்சுக்கிட்டு அவர் வாக்கிங் போறதும் இவர் பேசுறதும். அந்த கோபிநாத் இன்டர்வியூ எடுத்த போது எல்லாரும் கொண்டாடி தீர்த்தாங்க, திமுக அத்தனை பேரும் கொண்டாடி தீர்த்தான். அப்போ கோபிநாத்தை பார்த்து, கோபிநாத் நீங்க ஏன் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து இந்த கேள்விகளை எல்லாம் நீங்கள் முன்வைக்கல? நீங்கள் ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் ஆகுது, அப்போ 2.5 வருஷம், இப்போ 3 வருஷம். இந்த 2.5 வருஷத்துல நான் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு நீங்க சொல்றீங்க. இந்த 100 விழுக்காட்டுல எந்தெந்த வாக்குறுதி? திமுக 524 வாக்குறுதிகளை கொடுத்தது, அந்த 524 வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்களா? உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே மக்களிடம் பெறப்பட்ட மனுக்களை 100 நாட்களில் நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொன்னீங்களே, தீர்த்து வச்சீங்களா? உங்க அதே போல வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் குறைதீர்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு மக்களுடைய குறைகள் தீர்க்கப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, அதை செஞ்சீங்களா? திருக்குறளை தேசிய நூலாக மாற்ற நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? நடைபாதை மாற்றுத்திறனாளிகளுக்கு, நடைபாதைகளுக்கு தங்கக்கூடியவங்களுக்கு தனியாக இருப்பிடங்கள் கட்டி தரப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில 524ல முதல் 100ன்னு போட்டிருந்தீங்க, அந்த 100ஐயாவது நிறைவேற்றுறீங்களா அப்படின்னு ஏன் கேட்கல கோபிநாத் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா இப்ப நீ கேட்கலாம். அப்ப ஸ்டாலினே ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்தா, உதயநிதி ஸ்டாலின் இன்டர்வியூ எடுத்தா, கனிமொழியை இன்டர்வியூ எடுத்தா, உங்களுடைய துரைமுருகன், உங்களுடைய பொன்முடி, அவங்களெல்லாம் யாராவது நேர்காணல் பண்ணா உங்களுக்கு அப்படியே இழிச்சுக்கிட்டு வாயில அப்படியே 32 பல்லு வெளியே தெரியும். மற்ற தமிழ்நாட்டு தலைவர் யாரையும் இந்த ஊடகம் காட்டிவிடக்கூடாது, ஊடகங்களை பேட்டி எடுத்துடக்கூடாது. அவங்க வந்து என்னன்னா இப்ப இவங்க பேசி ஸ்கோர் பண்ணிடுறாங்க. அண்ணாமலை அவர் அவருடைய பாணியில பேசுறாரு. அண்ணன் சீமானவருடைய இன்டர்வியூல புத்தர் குறித்து, பூலே குறித்து, அம்பேத்கர் குறித்து, கார்ல் மார்க்ஸ் குறித்து, லெனின் குறித்து, யாசர் அராபத் குறித்து, சேகுவேரா குறித்து, தலைவர் பிரபாகரன் குறித்து, பகத்சிங் குறித்து, காமராஜருடைய குறித்து, அத்தனை தலைவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் அவங்க என்னென்னலாம் கோட்பாடுகள் சொல்லியிருக்காங்க, அதை எப்படியெல்லாம் இந்த தேர்தல் அரசியலுக்கு பொருந்துன்னு சொல்லி அண்ணன் அதை படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, படித்ததை நினைவில் வைத்துக் கொள்வதும் பெரிய விஷயம் இல்லை, படித்ததை கற்றுக் கொடுப்பதும் பெரிய பெரிய விஷயம் இல்லை. அந்த படித்ததை சரியான இடத்துல பொருத்தணும். அது அண்ணன் சீமானுக்கு கைவந்த கலை. அது ஸ்டாலினுக்கு சுட்டு போட்டாலும் வராது, உதயநிதி ஸ்டாலினுக்கு 2 சூடு போட்டாலும் வராது. அவங்களுக்கு முட்டை, இந்த செங்கல் இதை தூக்கிட்டு ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணுவாங்களே ஒழிய மக்கள் மொழியில, பாமர மொழியில உலக அரசியலை, நடப்பு அரசியலை, பல்வேறு தலைவர்களுடைய கோட்பாடுகளை, தத்துவங்களை, குறியீடுகளை கொண்டு போய் சேர்க்க தெரியாது. மதன் கௌரி வியப்பா கேட்டார், எப்படின்னா நீங்க வந்து இவ்வளவு தமிழ்ல மட்டுமே பேசுறீங்க, நானும் முயற்சி பண்றேன், என்னால முடியல அப்படின்னாரு. அதாவது அந்த இடத்துல மதன் கௌரி அவர்கள் தன்னால வந்து குறைந்தபட்சம் தமிழ்ல பேசுறதுக்கு வந்து முயற்சி பண்றாரு. அப்போ இதுவரைக்கும் எத்தனையோ தலைவர்கள்ட்ட இன்டர்வியூ எத்தனையோ பேர் எடுத்திருக்காங்க. ஆனா அவர்களெல்லாம் வந்து போற போக்குல பேசிட்டு போவாங்க. ஒரு நேர்காணல் ஸ்டாலின் 10 நிமிஷம் பேசுறாரு, அதுல 68 வார்த்தைகள் ஆங்கில வார்த்தைகள் கோபிநாத் கூட. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வாயிலேயே முழுமையான தமிழ் வர்றது கிடையாது. அப்புறம் எப்படி தமிழ் விளக்கம்? அவர் சொல்றாரு, மொழி அழிந்து விட்டால் இனம் அழியும் சொல்லி ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. ஆனா அவர் வாயிலேயே மொழி வரல, அவர் வாயிலே மொழி அழியுது. ஆனா நான் சீமானவர்கள் பேசிய நேர்காணல்களை ஒரு இடத்துல கூட ஆங்கில வார்த்தை சொல்லல. ஆங்கிலத்துல சொன்னாலும் அதற்கு தமிழ்ல வந்து அதை புரியணும் அப்படிங்கிறதுக்காக சில இடங்கள்ல ஆங்கிலத்தை மேற்கோள் காட்டுறாரே ஒழிய இயல்புலேயே அவர் வந்து தமிழ் தவிர்த்து பிறமொழி பேச மாட்டாரு. தமிழில் பிறமொழி சொற்களை கறப்பது என்பது தன் தாயை இழிவுபடுத்துவதற்கு நிகர் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் அண்ணன் சீமான் அவர்கள். அப்படி அது வந்து மதன் கௌரி வந்து ஒரு வியந்தது. அப்ப இன்றைய தலைமுறை, இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப் பண்ணக்கூடிய இளைய தலைமுறை அண்ணன் சீமான் அவருடைய வெவ்வேறு பக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த நேர்காணல் அமைந்தது. அண்ணன் சீமான் போல நம்ம தலைவர் ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ பேச முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் எரிஞ்சு சாகுறாங்க. மதன் கௌரி அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வேறு ஒரு பார்வை இருந்திருக்கலாம். இப்ப சீமானனை ட்ரோல் செய்யறாங்க, அவரை வந்து கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு திராவிட எதிர்ப்பாளர், பெரியார் எதிர்ப்பாளர், ஒரு மொழி வெறியரு அப்படிங்கிற வேற ஒரு பார்வை கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த கூட்டத்தோட தான் அவர் இருந்தார், இந்த திராவிட ஆதரவு கூட்டத்தோட. ஆனா இந்த நேர்காணலுக்கு பிறகு மதன் கௌரி அவர்களுக்கே அண்ணன் சீமான் மீதான பார்வை மாறி இருக்கலாம். அதனால தான் அதை அவர் எடுத்தவர் போட்டிருந்தார், கட் பண்ணி ஷார்ட்ஸா போட்டிருந்தார். வேறொரு பார்வை நிச்சயமாக வரும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவது தமிழ் தேசிய அரசியல் மட்டுமல்ல, மனிதநேய அரசியல் மட்டுமல்ல, அவர் பேசுவது உயிர் நேய அரசியல். அந்த காணொலியில, அந்த நேர்காணல்ல முழுக்க முழுக்க எதற்காக நாம் தமிழ் கட்சியுடைய அரசியல், தமிழ் தேசிய அரசியல்னா என்ன, நாங்க எந்த மாற்றத்தை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னார். ஒன்று, தலைவனுக்கும் மனிதநேயவாதிக்கும் என்ன வித்தியாசம்? தலைவன் என்பவன் யாரு? எம்ஜிஆர் என்பவர் மனிதநேயவாதி. எம்ஜிஆர் ஒருத்தருக்கு பசின்னு வந்தா நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்புவார். ஆனா காமராஜர் அப்படி இல்லை. பசின்னு வந்தா சாப்பிட்டு கொடுத்தது இல்லாம நீ சாப்பிட்டு வந்து ஐயாவை பாருன்னு சொல்லிட்டு நீ என்ன படிச்சிருக்கிற, உன் பேர் என்ன, எந்த ஊருன்னு கேட்டுட்டு பட்டம் படிச்சிருக்கியா, அப்போ பட்டம் படிச்சவன் ஒருத்தன் பசியோட வாடுறான்னா அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அவனை போன்ற எத்தனை பேர் வந்து பட்டம் படிச்சுட்டு பசியோடு இருப்பாங்கன்னு சொல்லி திட்டத்தை கொண்டு வராரு. அதாவது ஒருத்தன் பசியோடு இருக்கும்போது மீன் பிடிக்க, மீனை உணவாக கொடுப்பது என்பது மனிதநேயம். ஆனா மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பதற்குல அதுதான் தலைமை. அதை காமராஜர் பண்ணாரு. அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தார்கள், இப்ப இல்லைன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொன்னார். அது திராவிட கூட்டத்துக்கு செருப்பர்கள் அடிச்ச மாதிரி தான் இருக்கும். அப்படி பல்வேறு கேள்விகளை எல்லா இளைஞர்களும் அண்ணன் சீமான்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகளை வந்து மதன் கௌரி முன் வச்சார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் நீங்க சொல்றீங்க, அதே தான் இன்னொரு புதிதாக வந்திருக்கிற ஒருத்தரும் சொல்றாருன்னு அண்ணன் சீமான் அவர்கள் குறுக்கிட்டு, தம்பி விஜய் தானே, அவர் வந்து என் தம்பி தான், அவர் அரசியலுக்கு வரட்டும், அவருடைய அரசியலை ஆதரிக்கிறேன். ஒருத்தர் சேர்ந்தே இந்த ஊழல் நிறைந்த இந்த சமூகத்தை மாற்ற முடியாது, சேர்ந்து தான் நிறைய பேர் சேர்ந்தா மாற்றணும், அதனால அவருடைய அரசியலை வரவேற்கிறேன்னு சொல்லி அதை வந்து தெளிவுபடுத்தினார். அதே போல மிக சாதாரணமான கேள்விகள், மிக இயல்பான கேள்விகளுக்கு அண்ணன் சீமான் அழுத்தமான அரசியலை ஒரு தெளிந்த அரசியல் பார்வையோடு அந்த அந்த ஒரு மணி நேர காணொலியை பார்க்கிற எல்லோருக்குமே எதற்காக அண்ணன் சீமானை ஆதரிக்க கூடாது, ஏன் நான் நாம் தமிழ் கட்சியில் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்போம். இன்றைய இளைய தலைமுறை அந்த அண்ணன் சீமான் மதன் கௌரியுடைய நேர்காணல கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை திராவிட கூட்டத்தால் தாங்க முடியல. அவர் வேறு வேறு தலைவர்கள்ட்ட இன்டர்வியூ எடுக்கலாம், ஈவன் ஸ்டாலின் அவர்கிட்ட எடுக்கலாம், இல்லை உதயநிதி ஸ்டாலின் கூட எடுக்கலாம். ஆனாலும் அண்ணன் சீமானுடைய நேர்காணலுக்கு இணையாக அதெல்லாம் வருமா, அவர்கள் அப்படி பேசுவாங்களான்னா சத்தியமா வாய்ப்பு இல்லை. மதன் கௌரி என்கிற ஒரு தனி நபர் எடுத்த நேர்காணலுக்காக அவரை கடிக்கிற, அவரை அசிங்கப்படுத்துகிற, அவரை அவமானப்படுத்துகிற, அவரை இழிவுபடுத்துகிற திராவிட ஹைனாக்கள், நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா. இந்த 3 வருஷ திமுக ஆட்சியில திமுக சொன்ன வாக்குறுதியில நிறைவேற்றிய ஒரு வாக்குறுதி, மக்களுக்கான நலத்திட்ட வாக்குறுதி ஒன்னு சொல்லு. சும்மா அந்த 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தேன், இலவச பசு விட்டேன், இலவச பசு விட்டேன், அது எப்படி கவுந்து கிடக்கு பாரு, அப்படி கரப்பாம்பூச்சியை கவுத்து போட்ட மாதிரி கவுந்து கிடக்குது. பல பேருந்துகள்ல வந்து படிக்கட்டே இல்லை, மழை பெஞ்சா உட்காந்து கொடையை பிடிச்சி உட்காந்துருக்காங்க. பல பேருந்துகள் ஒழுகுது, பல பேருந்துகள் டயர் வந்து செல்லட்டா போட்டு ஒட்டி வச்சிருக்கிறான். இன்னொரு பக்கம் வந்து பின்னாடி கண்ணாடி புறம் உடஞ்சி போச்சு, அதை செல்லாட்டை போட்டு ஒட்டி வச்சிருக்கான். அப்படி ஓட்ட பேருந்தை இலவசமாக விட்டங்கிறது வளர்ச்சி அல்ல. இந்த 3 ஆண்டு காலத்துல திமுக சொன்ன வாக்குறுதிகள்ல மக்களுக்காக நிறைவேற்றிய முழுமையான நேர்மையான மக்கள் நலத்திட்ட வாக்குறுதி அப்படின்னா எதையாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? எத்தனை குளங்களை திமுக தூர்வாரிக்கிறது, எத்தனுடைய ஆற்றினுடைய கரைகளை தூர்வாரிக்கிறது, எத்தனை கருவேல மரங்கள் இந்த நிலத்திலிருந்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை புதிய ஹெக்டேர் நிலப்பரப்பு விவசாய நிலமாக மாற்றப்பட்டிருக்கிறது, எத்தனை மரங்களை இந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சி நட்டிருக்கிறது, எத்தனை இடத்துல ஆத்துமணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தியிருக்கிறது, எத்தனை இடத்துல கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தியிருக்கிறது, எத்தனை மக்கள் விரோத திட்டங்களை திமுக எதிர்த்திருக்கிறது. சொல்லு, ஏதாவது ஒண்ணு சொல்லு. திமுக வந்ததுக்கு அப்புறம் இந்த அதிமுக ஆட்சியில் இல்லாத அளவுக்கு இங்க இது நடைபெற்றுகிறது. புதிய பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கிறோம், புதிய மாணவர் சேர்க்கை நடந்திருக்கிறது, ஆசிரியர் பெருமக்களுக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது இருக்கிறதா? ஆசிரியர்களுக்கு வேலை இல்லை, ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை, மின் ஊழியர்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை, அதே போல செவிலியர்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை, மருத்துவர்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை, காவல்துறைக்கு அகவலைப்படை கொடுக்க காசு இல்லை, சிறை காவலர்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்க காசு இல்லை, அதே போல ஓய்வு பெற்ற அரசு ஓட்டுநர்களுக்கு வந்து பென்ஷன் கொடுக்க காசு இல்லை. அதுக்கடுத்து தொடர்ச்சி அவங்க போராடிட்டு இருக்காங்க. எது நடந்து ஏதாவது ஒண்ணு தடுக்கப்பட்டிருக்கிறதா? மீனவருடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறதா? காவிரி சிக்கல் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? இல்ல முல்லை பெரியாற்று சிக்கல் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? இல்ல நியூட்ரினோ ஆராய்ச்சிக்காக மக்கள் எதிர்த்து போராடுறாங்களே அது தடுக்கப்பட்டிருக்கிறதா? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்பட்டிருக்கிறதா? எது தீர்க்கப்பட்டிருக்கிறது? Dravida model, Dravida model, Dravida model என்பது திமுக மட்டுமே ஆட்சி செய்ததா? 1967 திமுக ஆட்சிக்கு வருது. இப்ப 2024, கிட்டத்தட்ட மொத்தம் 57 வருஷம். இந்த 57 வருஷத்துல கிட்டத்தட்ட 32 ஆண்டுகள் அதிமுக ஆண்டிருக்கிறது. அதுல எம்ஜிஆர் ஆண்ட 9 வருடங்களை தவிர்த்து விட்டு எடப்பாடியை தவிர்த்துட்டா கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு மேல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுல வெறும் 25 வருஷம் தான் திமுக ஆட்சி. அந்த 25 வருஷத்துல 2 வருஷம் அண்ணா, அப்ப 23, அதுல ஒரு வருஷம் கவர்னர் ஆட்சி, அப்ப 22. 22 வருஷத்துல இந்த 3 வருஷத்தை கழிச்சா கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சி செய்து. 18, 17 வருஷம், 18 வருஷம் தான் கருணாநிதி. மீதி எல்லாமே வெவ்வேறு தலைவர்கள் ஆண்டது. இதுல என்ன திமுக மட்டுமே செய்த சாதனை? இங்க திராவிட மாடல்னா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சேர்த்து தான் திராவிட மாடல். ஆனா அவர்களை எங்கேயாவது அடையாளப்படுத்துறீங்களா? அவர்களை எங்கேயாவது கொண்டாடுறீங்களா? சமூக நீதி காத்த வீராங்கனை என்று உண்மையிலேயே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர் ஒரு கன்னட பார்ப்பன பெண்ணாக இருந்தாலும் சமூக நீதியில இடஒதுக்கீட்டுல அவங்களுடைய பங்களிப்பை யாரும் தவிர்க்க முடியாது. அதனாலதான் சமூக நீதி காத்த வீராங்கனை என்று உங்க ஐயா வீரமணி பட்டம் கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு அவர்கிட்ட போய் கேளுங்க. சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தாய் சேய் இறப்பு விகிதம், இப்ப இந்தியாவில் வந்து 100 இருக்குன்னா அப்ப தமிழ்நாட்டில் 60 இருந்துச்சு.
இன்றைக்கு தமிழ்நாடு 56 அப்படின்னு வந்திருக்கு, அவன் 60க்கு வந்துட்டான் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும். குஜராத், மகாராஷ்டிரா நம்மை விட முன்னாடி இருக்கிறது. தமிழ்நாடு வந்து 10வது இடத்துல 12வது இடத்துல இருக்குது. நம்மை விட வட மாநிலங்கள் கொஞ்சம் முன்னேறி போய் கொண்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாடு அந்த தாய்சேய் இறப்பு விகிதத்துல குறைந்து கொண்டிருக்கிறது. கேரளா மிக குறைவாக 24, 25க்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட 1.75 கோடி மக்கள் தொகை கொண்ட மாநிலம் கேரளா. கல்வியறிவிலும் நம்மை விட முன்னாடி இருக்கிறான் லிட்ரஸி ரேட்ல. அதே போல இந்த தாய்சேய் இறப்பு விகிதத்திலையும் நம்மை விட முன்னாடி இருக்கிறது. ஆனா இவன் இன்னும் சொல்றான், நாங்க தான் மருத்துவ கட்டமைப்பு நல்லா வச்சிருக்கிறோம், நாங்க தான் கல்வி கட்டமைப்பு நல்லா வச்சுக்கிறோம். மருத்துவ கட்டமைப்பு நல்லா வைத்திருக்கும் என்று சொல்லுகிற இந்த மாநிலத்துல தான் கர்ப்பிணி பெண்ணுக்கு எய்ட்ஸ் நோயாளிய ரத்தம் ஏற்றப்படுகிறது. ஒரு காவலுடைய குழந்தைக்கு தவறான ஊசி போட்டு அந்த கால், இரண்டு கால்களும் வந்து பழுதடைஞ்சு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. ஒரு குழந்தைக்கு தவறான இன்ஜெக்ஷன் போட்டு கை அழுகி அந்த குழந்தை இறந்து போகுது. நல்ல மருத்துவ கட்டமைப்பு வைத்திருக்கிறோம் என்று சொல்கிற இந்த மாநிலத்தில், இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று பீத்துகிற இந்த மாநிலத்தில் ஒரு விளையாட்டு வீராங்கனைக்கு தவறாக சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு கால் அகற்றப்பட்டு உயிரிழக்கிறார். கோயில்பட்டி அரசு மருத்துவமனையில ஜெராக்ஸ் இந்த இதுக்கு ஸ்கேன் காப்பி எக்ஸ்ரே சீட்டு, அதுக்கு பதிலாக A4 சீட்டை வச்சு எக்ஸ்ரே எடுத்துக்கிறான். இதுதான் திராவிட மாடலுடைய கட்டமைப்பு லட்சணம். திராவிட மாடலுடைய மருத்துவ லட்சணம் எப்படி இருக்குன்னா, இந்த மாநிலத்துடைய அமைச்சர் கைது செய்யப்பட்டு எனக்கு அரசு மருத்துவமனைய சிகிச்சை வேண்டாம், எனக்கு தனியார் மருத்துவமனை கூட்டு போங்கன்னு சொல்லி அரசு மருத்துவமனை பார்த்து பயப்படுகிற லட்சணத்துல தான் திராவிட மாடலுடைய மருத்துவ கட்டமைப்பு இருக்கிறது. இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டில் இன்னும் செய்ய வேண்டியது எவ்வளவு இருக்கிறது. பள்ளிக்கூடங்கள் 10,000 பள்ளிகள் இடிந்த நிலை இருக்கிறது. இந்த 2023ஆம் ஆண்டு அரசு பொதுத் தேர்வில் கிட்டத்தட்ட 50,000 மாணவர்கள் தமிழ் தேர்வை புறக்கணித்து விட்டு வெளியே போறான். பல பள்ளிக்கூடங்களில் ஒரு ஆசிரியருக்காக பள்ளிக்கூடம் நடத்தப்படுதுன்னு சொல்லி நான் சொல்லல, தமிழ்நாட்டுடைய திமுகவுடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற வேட்பாளர் கனிமொழி சொல்றாங்க, ஒரு ஆசிரியரை வச்சு பள்ளிக்கூடத்துறோம், 5 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் போட்டு நடத்துறோம் சொல்லி பெருமையா பேசுறாங்க. ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்துல 5 மாணவர்கள் மட்டுமே சேருகிற நிலைமையில தான் அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அதை மாற்ற வழி இல்லை, சரியில்லை. இதுல இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரலாம். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல, வானேறி வைகுண்டம் வரானா, அறுக்க மாட்டான் கையில 58 பன்னருவானா, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்க வக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டியான்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.